இவங்க இருக்கிற இடத்துல கலகலப்புக்கு பஞ்சம் இருக்காது. எப்போதுமே சிரிச்ச முகத்தோட பெரியவங்களிருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் அன்பாகவும் பண்பாகவும் பாசமாகவும் நேசமாகவும் பழகக்கூடியவங்க. மனசுல வஞ்சங்கிறதுல இருக்காது. கள்ளங்கபடம் இல்லாம சூதுவாது தெரியாம பழகக்கூடியவங்க. எப்போதுமே தனக்கு நல்ல பேர், ஒழுக்கம், ஞானம், பக்தி இதில் மட்டும் அக்கறை எடுத்துக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்குமே சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம், ஏழை பணக்காரன் வித்தியாசம்லாம் இல்லை. எல்லாருமே ஒரே மாதிரி சமமாக பழகக்கூடிய குணம் கொண்டவங்க. நெருங்கி பழகக்கூடியவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு உண்மையான நபராக அவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். நட்புக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய ராசி சின்னம் பார்த்தீங்கன்னா வில்லேந்திருக்கக்கூடிய குதிரை வீரன் தான் இவங்களுடைய ராசி சின்னமாக அமைஞ்சிருக்கும். அவங்க தாங்க தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இது வரைக்குமே எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் நோக்கி நகர்ந்திருப்பீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே செவி சாய்க்காம என்னதான் தொழில் முறையாக இருக்கட்டும் குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுத்துருந்தாலுமே பல பிரச்சனை பாதிப்பை தான் நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஏழரை சனி முடிஞ்ச காலமாக இருந்தால் கூட இன்னுமே ஒரு நல்ல நிலைமைக்கு வரலையேங்கிற ஒரு ஏக்கம் தான் உங்கள் மனசில் இருந்திருக்கும். இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. கூட இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் உங்களை உசுப்பேத்திய பல வகையில் ரணகலப்படுத்திருப்பாங்க. இனி பல விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிருக்கிறதால இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. எடுத்தவங்க கவுத்தோன்னு செஞ்சு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பு உணர்ந்திருக்கிறதால பாடங்கள்ல இருந்தே பல பிரச்சனைகளுக்கு முடிவு கட்ட போறீங்கன்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீடிச்சிருந்த பல பிரச்சனைக்கு முடிவு கட்டக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் சமுதாயத்துல நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு யோகம் ஏற்பட போகுது. குழந்தைகளாலையும் வாழ்க்கை துணையாலும் இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த காலத்துல நீங்க செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், என்னதான் காசு பணம் வரதா இருந்தாலும் சரி மறந்துமே தவறான வழிக்கு போயிடாதீங்க. அதாவது நேர்மறை சிந்தையோட தர்மம் தவறாமல் செயல்பட்டு வந்தீங்கன்னாவே போதும், நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கிறதுலேயே அக்கறை எடுத்துக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே வெளி உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. சரியான தூக்கமும் சரியான ஆரோக்கியமான உணவும் இருந்துட்டாவே உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை உடல் ரீதியாகவும் ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்க போகுது. இனி நல்லபடியா படிப்படியான முன்னேற்றமும் குடும்ப வாழ்க்கையில ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து மனசுல ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய வாரங்களை அமைஞ்சிருக்குது. ராசியில பாக்கிய அதிபதி சூரியனும் தொடர்ந்து தனுசு ராசிக்கு இந்த நேரத்துல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போறார். உங்க திறமை வெளிப்படும். செய்யக்கூடிய பல செயல்களில் புகழ் பாராட்டு பெற போறீங்க. சுய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா தோஷம் விலகி திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, குழந்தை பேரும் கிடைக்கும். பிள்ளைகளால் ஏற்பட்டிருந்த மன உளைச்சல் தீரும். குடும்ப நிலையிலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை, குடும்பத்திலேயும் ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை, மனசுல ஒரு நிம்மதிங்கிறது இனி படிப்படியாக ஏற்பட போகுது. பூர்வீகம் தொடர்பான சர்ச்சை எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலுமே கொஞ்சம் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை தலை தூக்கலாம். முடிஞ்ச வரைக்குமே வாய் வார்த்தைகளை கவனமா இருங்க, வார்த்தையை விட்டுறாதீங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும்.
ரொம்ப முக்கியமாக குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது நல்லது. குலதெய்வ பிரார்த்தனை இருந்தாலும் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்கள், உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி இருந்தால், அதுக்கு ஒரு தீர்வே கிடைக்கலன்னு வருத்தப்படுற மாதிரி இருந்தால், நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடும் முன்னோர் வழிபாடும் செய்கிறது மட்டும்தான். தனுசு ராசி அன்பர்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு செயல் போதும் உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இந்த ரெண்டு விஷயத்தை தவறாமல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே கடைபிடிச்சிட்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். இனி வீடு கட்டுறது, வீடு கட்டக்கூடிய பணிகள் விரிவாக செய்யறது, பழைய வீட்டை புதுப்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அக்கம் பக்கத்தில் பழக்கக்கூடியவங்களோடய ஒரு சுமூகமான நிலைமை தான் நீடிக்கும். கூட பிறந்தவங்களால ஏற்பட்டிருந்த பல பிரச்சனைகளுக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க. ஆக மொத்தம் இனி வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு நல்ல அமைப்பு தான் உண்டாகி இருக்குது. பொருளாதார ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே திருப்திகரமாக இருக்கும், நிம்மதியான சூழ்நிலை உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலங்களில் அர்த்தாஷ்டம சனி தொடங்க இருக்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே சிவ வழிபாடையும் சனிக்கிழமை நாட்களில் சனீஸ்வர பகவான் வழிபாடையும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா காரிய அனுகூலம் உண்டாகுன்னு சொல்லலாம். உங்கள் செயலாக இருந்தாலும் சரி, பேச்சாக இருந்தாலும் சரி, மற்றவங்களை கவர்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. அதே சமயத்தில் பேச்சுவார்த்தையில் கவனமா இருங்க. தான தர்மம் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் உங்கள் மனசுல இயல்பாக அதிகமாக இருக்கும். வருமானமும் உங்களால் இந்த காலத்தில் எதிர்பார்க்க முடியும்னு சொல்லலாம். தொடர்ந்து கௌரவ பதவி, அரசாங்க ரீதியான விஷயம் எல்லாமே உங்களுக்கு நல்ல செய்தியே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலையுமே திருமணம், குழந்தை பிறப்பு மாதிரி சுபகாரியம் நடக்கும். பூர்வீக சொத்து கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா சிரமம் இல்லாமல் கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வருமானம் எதிர்பார்க்குற அளவுக்கு அதிகமாக இல்லைனாலுமே உங்கள் செலவுக்கு ஏற்ற மாதிரி வருமானம் அமையும். சமூகத்தில் உயர்ந்தவங்களுடைய நட்பு ஆதரவு கிடைக்க போகுது. தொழில் வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்குமே அரசு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே எச்சரிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா பல வகையிலும் பாராட்டு, பதவி உயர்வு, பண வரவு இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் உங்களுக்கு பதவிங்கிறது தேடி வரக்கூடிய வாய்ப்பு. செய்யற காரியங்களை நீங்க கவனமா இருந்துட்டா முடிவு உங்களுக்கு சாதகம் தான். தொடர்ந்து தொண்டர்களை அரவணைச்சு போக பாருங்க, அவங்களாலே உங்களுக்கு தேவையான உதவி கிடைக்கும். மறைமுகமாக ஏற்பட்டிருந்த எதிர்ப்பு நீங்கன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்க குடும்பத்துல அனுகூலமான சூழ்நிலை உண்டாக போகுது. உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர் பாசத்தோட பழகுவாங்க. வீட்டுக்கு தேவையான நவ நவீன பொருள் இல்லாம வாங்குவீங்க. பெரியவங்களுடைய ஆலோசனைப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா குழப்பமான சூழ்நிலை இல்லாம தப்பிக்க முடியும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நட்சத்திர ரீதியா தொடர்ந்து தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத மேலுமே நாம இந்த பதிவுல பார்க்கலாம். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மாசம் நன்மை தான். ஜீவன ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் தொழிலை பொறுத்த வரைக்குமே மனசுல நீங்க தெம்பு மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், தொழில முன்னேற்றம் ஏற்படும். நெருக்கடி எல்லாமே நீங்கும். எந்த வேலையா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், தள்ளி போடாதீங்க. உடனடியே செய்ய பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம் சாதகமான பலன் ஏற்பட போகுது. ரொம்ப நாளாக வேலைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் முயற்சி சேர்த்து கொடுத்து பாருங்க, கனவு நனவாகும். எல்லா விஷயத்திலும் கவனமா இருக்கிறது இந்த நேரத்துல நல்ல மாற்றத்தை உண்டு பண்ணி தரும். அதாவது மற்றவங்க கிட்ட எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம், நீங்களே முன்ன நின்று செய்ய பாருங்க. தொடர்ந்து உங்க திறமை வெளிப்படுறதால ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. இழுபறியா இருந்துட்டு வந்த முயற்சி வெற்றியாக மாறும். புதுசாக ஒப்பந்தம் கிடைக்கிறது, பண வருமானம் சிறப்பாக கிடைக்கிறது, குடும்பத்தில் ஏற்பட்டது நெருக்கடி நீங்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ளேயுமே இனி மனஸ்தாபம் நீங்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல ஒற்றுமை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த சமயத்துல மூன்றாம் நபருடைய தலையீட்டு குடும்பத்துல அனுமதிக்காம இருக்க பாருங்க. புதிய நண்பர்கள் வழியில நிறைய அனுபவங்கள் அடையக்கூடிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்க. அதே மாதிரி நண்பர்கள் வகையில கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. வீண் பழிங்கிறது உங்க மேல சுமத்தக்கூடிய வாய்ப்பு. அதனால முடிஞ்ச வா வரைக்குமே பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கிறது நல்லது. எடுக்கிற முயற்சியை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. நினைச்சதை சாதிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைச்சிருக்குது. இதனால எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம், புதுசா வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நட்சத்திரக்காரங்க விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படும். சங்கடங்கள் எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்புன்னே சொல்லலாம். பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒன்றுலையுமே திட்டமிட்டு செயல்பட பாருங்க. வாழ்க்கையில வெற்றிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டக்காரகன் உங்க நட்சத்திரக்காரனா இருக்கக்கூடிய சுக்கிரன் மாதம் முழுவதுமே சாதகமா இருக்கிறார். குடும்பம், தொழில், உத்தியோகம் இதுல இருந்துட்டு வந்து நெருக்கடி நீங்கும். தடைப்பட்ட முயற்சி வெற்றியாகும். வியாபாரம் சிறப்பா இருக்குது. பழைய முதலீட்டுல இருந்து லாபம் வரக்கூடிய வாய்ப்பு. வேலை ரீதியாகவும் எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், உயர் பதவி கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். அதே மாதிரி பத்தாம் இடத்துல கேது வர்றது வெளிநாட்டு முயற்சியில ஆதாயத்தை ஏற்படுத்தி தரும். வெளிநாடு முயற்சி, அதாவது வேலைக்காக வெளிநாட்டு செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்க கண்ட கனவு நனவாகக்கூடிய நேரம். உறவினர்களுடைய ஆதரவும் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். புதன் பகவானாலே உங்க திறமை வெளிப்பட போகுது. மாணவர்களுக்கு மே மற்ற சிந்தனைக்கு இடம் கொடுக்காதீங்க. படிப்புல முழுமையா கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். இந்த நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமி தாயார் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் வாழ்க்கையில வளம் உண்டாகும்னு சொல்லலாம். உத்திரம் ஒன்னாம் பாதம் உடையவங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே யோகமான மாதம் தான். ஜென்ம ராசிக்குள்ளேயே சூரியன் சஞ்சரிக்கிறது. வேலை சும்மா கொஞ்சம் ஒரு பக்கம் அதிகமா இருக்கும். உங்க திறமையும் சிறப்பா இருக்குது. எதுலையுமே வேகமா செயல்படக்கூடிய நிலைமையில தான் இருப்பீங்க. முயற்சிஸ்தான சனி பகவானும் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனும் புத்திரகாரகன் புதனும் உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை உண்டு பண்ணி தருவார். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டிருந்த நெருக்கடிங்கிறது நீங்க போகுது. உறவினர்களுடைய ஆதரவு கிடைக்கும். நினைச்ச வேலையை நினைச்சபடியே நடத்தி முடிக்க போறீங்க. தடைபட்டிருந்த வேலை ஒவ்வொன்றா நடைபெற ஆரம்பிக்க போகுது. வருமானம் சிறப்பா இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. சொத்து வாங்கக்கூடிய யோகம் சிறப்பா இருக்குது. தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதால இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது.
எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்பு, பதவி, இழுவறியாதுட்டு வந்த பிரச்சனை, வழக்கு இது உங்களுக்கே சாதகமாக முடியும்னு சொல்லலாம். வியாபாரத்தை விரிவு செய்யணும் செய்யக்கூடிய முயற்சியுமே இந்த நேரங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கடின உழைப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் நிலைமை உயரப்போகுதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் இந்த நேரத்தில் படிப்பு கவனம் செலுத்த பாருங்க. வாழ்க்கையில வளங்கிறது நிச்சயம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு. சகோதர ரீதியாக உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெற்றோர்கள், ஆசிரியர்கள் கூடிய அறிவுரை கேட்டு செயல்பட்டாவே போதும், இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. இந்த நட்சத்திரக்காரங்க இந்த நேரங்களில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. வாழ்க்கையில வளம் உண்டாகும். வீட்டுக்கு பக்கத்துல எந்த சிவ ஆலயம் இருந்தாலும் சரி, நீங்க தொடர்ந்து தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதும் வில்வ இலைகளால் அர்ச்சனை செஞ்சுட்டு வரதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை